இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் அன்பு நிறைந்த நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாய் நாம் கடந்து செல்வோம். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்திலே முதல் வசனத்திலே, இத்தாலியா பட்டாளம் எனப்பட்ட பட்டாளத்திலே 100க்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான். அவன் தேவ பக்தியுள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். எனக்கு அருமையானவர்களே, பகலிலே ஏறக்குறைய 9ஆம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்ததியில் வந்தெட்டுகிறது. அருமையானவர்களே, இங்கே பார்க்கும் பொழுது கொர்நேலியுடைய ஜெபங்கள், தானம், தர்மம், பக்தி, இது எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் பதில் கொடுத்து ஒன்றை தர விரும்பினார். அது என்ன தெரியுமா அருமையானவர்களே? ரட்சிப்பு. அது என்னவென்றால் ரட்சிப்பு. யோப்பா பட்டணத்திலே சீமோன் என்று பேர் கொண்ட ஒரு தேவ மனுஷன் இருக்கிறான் இல்லையா? அவனை அழைப்பி என்று சொல்லி அங்கே அழைப்பு விடுத்து அந்த சீமோனை கொண்டு வந்து அந்த குடும்பத்துக்கு ரட்சிப்பையும் அருமையானவர்களே ரட்சிப்பின் உபதேசத்தையும் ஆண்டவர் அளித்தார். இன்றைக்கும் கூட நாம் பக்தியோடு இருக்கிறோமே, தான தர்மங்களை செய்கிறோமே, நம்ம ஆண்டவரை ஆராதிக்கிறோமே, உபவாசிக்கிறோமே, ஜெபிக்கிறோமே, சபை ஒழுங்குகளை பங்கு கொள்ளுகிறோமே, சுவிசேஷத்தை அறிவிக்கிறோமே, எங்களுக்கு என்ன மேன்மை இதனாலே கிடைச்சிருக்குது? ஆண்டவர் எங்களை எதினாலே உயர்த்தி இருக்கிறார்? எங்களுடைய நிலைமை மாறவில்லையே, எங்களுடைய வறுமை மாறவில்லையே, தரித்திரம் மாறவில்லையே, வியாதி மாறவில்லையே அப்படின்னு ஒரு வேளை நாம் நினைக்கலாம். அருமையானவர்களே, மேலான ஒரு ஐஸ்வர்யம் எது என்று சொன்னால் அவர் நமக்கு அளித்த ரட்சிப்பு தான். ஆக கொர்நேலியுடைய தான தர்மங்கள் அருமையானவர்களே தேவ சமூகத்தில் எட்டப்பட்ட பொழுது அவர்களுக்கு ரட்சிப்பின் உபதேசம் கிடைத்தது. அந்த குடும்பம் ரட்சிக்கப்பட்டது. அந்த கொர்நேலியுடைய வீட்டாரும் இனத்தாரும் ஜனத்தாரும் ரட்சிப்பின் உபதேசத்தை கேட்டு, சத்தியத்தை கேட்டு அவர்கள் விடுதலையாக்கப்பட்டார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு சொத்து, நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு ஐஸ்வர்யம் என்னவென்று சொன்னால், கர்த்தருடைய ஆலயத்திலே நமக்கு கிடைக்கிற வேத வசனங்கள், அருமையானவர்களே, சத்திய வார்த்தைகள் நமக்கு அது கிடைக்கும் போது அதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம். அந்த சத்திய வார்த்தைகள், அந்த வாக்குதத்தங்கள், இந்த உபதேசங்கள் அருமையானவர்களே நம்மை தேவ ராஜ்யத்துக்கு நேராய் கொண்டு போகக்கூடியதாக, நமக்கு ரட்சிப்பின் அனுபவத்தை கொடுக்கக்கூடியதாக, ரட்சிப்பிலே முடிவு பரியந்தம் நடத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆகினாலே இந்த ரட்சிப்பு தான் நமக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற மிகப்பெரிய சொத்தாக, மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஆகினாலே கொர்நேலியுடைய தானம், தர்மம், பக்தி, ஜெபம் எல்லாவற்றுக்கும் பரிசாக கர்த்தர் ரட்சிப்பின் உபதேசத்தை கொடுத்தார், ரட்சிப்பை கொடுத்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் இதுதான் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற விலையேற பெற்ற பரிசாய், விலையேற பெற்ற ஆசீர்வாதமாய் இருக்கிறது. ஆக இன்றைக்கு நமக்கு எதுவுமே கிடைக்கலையே, நான் ஜெபிக்கிறேன், விசுவாசிக்கிறேன், ஆலயத்துக்கு போறேன், வேதத்தை வாசிக்கிறேன், என்னை எந்த உயர்வும் அடைய வரவில்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருப்பது ஒரு பெரிய கிருபை. ரட்சிப்பின் உபதேசத்தை அறிந்து கொண்டிருப்பது ஒரு பெரிய கிருபை. அதை கேட்பது ஒரு பெரிய கிருபை. ஆகினாலே நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் பெற்ற அந்த நன்மைகளை அற்பமாய் எண்ணாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வேத சொல்ல ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த ரட்சிப்பை ஆண்டவர் நமக்கு அளித்திருக்கிறார். இந்த விலையேற பெற்ற ரட்சிப்பை ஆண்டவர் நமக்கு செல்வமாய், விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாய் கர்த்தர் நம்மை நிறுத்தியிருக்கிறார். ஆகினாலே இதை ஒவ்வொரு நாளும் கனமாய் எண்ணுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.